Seethappatti bus ஸ்டாப்ல இருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் மேற்காம வந்து ஒரு தண்ணி டேங்க் இருக்கும். அதுல இருந்து நேராக தெற்காம போனால் ஐயம்பாளையம் வரும். ஐயம்பாளையத்துல இருந்து கொஞ்சம் தூரம் மேற்காம போனோம்னா மதுக்கரை பிரிவு வரும். அந்த பிரிவுக்கு யாராவது வந்து தார் ரோடு போட்டிருக்கு. அதை நேராக தெற்காம போனால் வீரபாண்டீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய மேல் பகுதியில் இந்த ரோடு தென்ம தெற்காம போகிறது. அந்த ரோட்டில் கிழக்காம போனோம்னா ஆலயத்தோட மேல் பகுதிக்கு போனோன்னையும் அந்த மேல்கால மேல் பகு அந்த ஆலயத்தினுடைய மேல் பகுதியில் ஒரு பாலி இருக்கிறது. அந்த பாலி வந்து மழை காலங்களில் பெய்யக்கூடிய மழை நீரானது அந்த பாலியில் தேங்கி நிற்கும். அந்த தேங்கி நிற்கிற தண்ணியில் வந்து தேங்கி நிற்கிற தண்ணியில இருந்து தான் அந்த ஆலயத்துக்கு அபிஷேகத்துக்கும் மற்ற பூஜை பொருள் பூஜை பண்ணுவதற்காகவும் இந்த நீர் எடுத்துக்கொண்டு பயன்படுத்திருக்காங்க அந்த காலத்தில். இதுதான் கோயிலோட சிதலமடைந்த கோயிலோட மேல் பகுதி. அந்த கட்டடத்தோட அமைப்பு இதுதான். இந்த கட்டடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக கூறப்படுற சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனா இது வந்து பழங்காலத்து கட்டடம் அப்படிங்கிறது இது உறுதியாக காட்டுது. இதுவும் ஒரு சிறந்த கலை நயம் மிக்க கோயிலாக தான் இருந்திருக்கு. இந்த கோயில் வந்து இந்த இந்த கோயிலானது இங்க இருக்கிறவங்க ஒரு ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து அந்த கோயில் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அந்த கோயில்ல வந்து ஒருவேளை பூஜை தான் நடக்குது. அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பிரதோஷம் போது அங்க சில பக்தர்கள் வந்து அது பிரதோஷ வழிபா வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து முன்பகுதியில் இருக்கக்கூடிய நந்தி பெருமான். இந்த கோயிலோட முகப்பு பகுதியில இந்த நந்தி பெருமானுக்கு தீபம் போட்டுவிட்டு பிறகு ஆலயத்தை சுத்தி வந்து ஆலயத்தை சுத்தி வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே போனோம்னா உள்பகுதியில எங்க எங்கேயுமே காண கிடைக்காத அந்த லிங்க சிவலிங்கத்தோட சிங்க சிவலிங்கமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கத்தோட அமைப்பு எங்கே காணினும் அது பூரா ஒரு உருண்டை வடிவில் தான் இருக்கும். இங்க மட்டும் எட்டு பட்டை உள்ள சிவலிங்கம், ஒரு அரிதான சிவலிங்கம் இங்கே உள்ள வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த சிவலிங்கத்தோட ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சிவலிங்கமாக இந்த இந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கோயிலை நல்லா புனரமைப்பு செய்து மராமத்து செய்து இதை வந்து அறநிலையத்துறையில வந்து நிறைய காடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதை பூராமே ஒரு ஆராய்ச்சி மாணவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து முழுசும் ஆராய்ச்சி பண்ணி இதை மக்களுக்கு வெளிக்கொண்டு வரணுங்கிறத எங்களோட நோக்கமே. இது வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த பிரதோஷத்தில் வரக்கூடிய மத பிரதோஷமும் தேய்பிறை பிரதோஷத்திலையும் இந்த கோயிலுக்கு மக்கள் சில சிவனடியார்கள் வந்து சென்று சென்றிருக்காங்க. வந்து பிரதோஷ வழிபாடு செஞ்சு சிறப்பான முறையில சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஒரு சில பக்தர்களாக வந்துட்டு இருக்காங்க. இதுவும் வந்து இன்னும் வெளியுலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த அதுக்கான முயற்சியா இது நடந்துட்டு இருக்கு.
வந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த நந்தி பெருமானுக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பான அபிஷேகம் நடந்துருக்கு. இந்த நந்தி பெருமானை காண்றதுக்கு அந்த அந்த வீரபாண்டீஸ்வரர் கோயிலை பார்க்கறதுக்கு நம்ம இங்க பாளையத்துல இறங்கி வாண்டாவண்டி பிரிவுல இருந்து நேராக சாணிப்பட்டி போனோம்னா அந்த சாணிப்பட்டி கருப்பு கோயிலுக்கு முன்னாடி மதுக்கரையில தேவர்மலை ஊராட்சியின் சார்பாக தார்ச்சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த தார்ச்சாலை மூலியமாக போகும்போது நமக்கு அந்த ஆலயத்தை செல்வதற்கு சிரமமின்றி இருக்கலாம். சிரமமின்றி அந்த ஆலயத்தை பயணம் நம்ம வந்து தரிசிக்கலாம். அங்க தரிசிக்கும் பொழுது இந்த நிர்வாகத்தின் சார்பாக நல்ல அருமையான தார்ச்சாலை வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்கானது மேலும் ஒரு வழியாக திண்டுக்கல், மதுரை அந்த போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் குஜிலியம்பாறை பஸ் நிலையத்தில் இறங்கி கொஞ்ச தூரம் தெற்காபுரனையும் மணப்பாறை ரோட்ல சென்னோம்னா இந்த ரோடு செங்காலியூருக்கு ஊரை தாண்டி கொஞ்சம் கீழ்பகுதியில வடக்காம ஒரு பா பாதை வருகிறது. அந்த பாதையும் சரி செய்து கொடுத்தால் மக்கள் வந்து போக இன்னும் சௌகரியமாக இருக்கும். அது சரி செய்வதற்கு பேராட்சி நிர்வாகம் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதாங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. மேலும் மதுரை, திண்டுக்கல், பழனி இந்த பகுதியிலிருந்து மக்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வருவதற்கான ஒரு சிலர் வந்து போய்க்கிறாங்க. இந்த ரோடு எல்லாம் சரியாயிடுச்சுன்னா இன்னும் மே வரக்கூடிய மக்கள் பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாகும். இந்த ஆலயத்தை சுத்தி வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய பாறையின் மேல் பகுதியில் அந்த கோயிலான அமைஞ்சிருக்கிறது. இதை பார்க்கவே மிக ரம்மியமாக காட்சியளிக்கும் மக்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியுது இதோட கட்டடக்கலை அமைப்பு வந்து எவ்வளவு சிறப்பா இருக்குதுன்னு. இது வடபகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது. இது வந்து பார்க்கும்போது இது மிகச்சிறந்த அந்த காலத்திலேயே ஒரு கற்காலத்திலேயே கல்லிலேயே கட்ட கல்லால் வடிவமைக்கப்பட்ட இந்த கோயிலானது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு இதை சுத்துப்பகுதி பூரா பார்க்கும்போது பச்சை பசேல் என்று சின்ன கொடைக்கானல் மாதிரி இது பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ரம்மியமா அழகா தெரியும். இந்த ஊரோட கீழ்பகுதியில தேவர்மலை கிராமம் ஐயம்பாளையத்துக்கு அருகில் குடிவண்டை பகுதி அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கீழ்பகுதியில் குடிவண்டை அமைந்துள்ளது. இது இங்கிருந்து பார்க்கும்போது தெரிகிறது தெற்கால் பகுதியில் இருக்கிறது வந்து எரியோ நம்ம கோம்பை மலைக்கரடு. இந்த கோயிலில் வந்து நேராக பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய கூடம்பாறைன்னு சொல்லக்கூடிய அங்க ஒரு பெருமாள் ஆலயம் இருக்கிறது. அந்த கூடம்பாறை என்ற பகுதி நன்றாக தெரியும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது பார்க்கவே கண்கொள்ள காட்சியா இருக்கும். நைட்டு இது கிழக்கு பகுதியில் தெரிகிறதா? இதுதான் குருடம்பாறை. இந்த கோயிலோட நேர் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது குருடம்பாறை. இந்த இதுல இந்த கோயிலோட ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, கரெக்டா மணி பன்னெண்டு மணிக்கு சூரிய ஒளியானது அந்த நம்ம இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மேல் சரியாக படும்படியாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுவும் ஒரு சிறந்த கட்டடக்கலைக்கான எடுத்துக்காட்டு தான் இது. அந்த சூரிய ஒளி தெரியுது பாத்தீங்களா அந்த சைட்ல? இது வந்து பாத்தீங்கன்னா நேரா அந்த உள்ள இருக்கக்கூடிய லிங்கத்து மேல, சிவலிங்கத்து மேல நேரா சூரிய ஒளி படும். அதுக்கான வெளிச்சம் தான் இது வந்து நேரா தெரிகிறது. இதனால இந்த பக்தர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பான இந்த மாதிரி காட்சி அமைப்பு தெரியறதுனால, காட்சி மக்கள் பக்தர்கள் கொடுக்கறதுனால நிறைய பக்தர்கள் வர வந்து சென்று இருக்காங்க, வர்றாங்க. ஒவ்வொரு பிரதோஷ காலங்களையும் வந்து அபிஷேகம், வழிபாடு போன்ற நெறிமுறைகளை கடைபிடிச்சு இங்க பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. இந்த கோவிலை வந்து ஒரு புனரமைக்கும் போது இன்னும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிதான் இந்த பகுதி மக்களோட எண்ணமாகவும் கருத்தாகவும் இருக்கிறது. ஓம் நமச்சிவாய நமக.
போதுமா?
ம் இது பண்ணா இது பண்ணிடலாம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.